திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
பரிவேலனை சேவலென பாடும் பரியே பணியாய் அருள்வாய்.
தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே.
தேடும் மாமுகனை செருவில் ஆடும் தனியானை சகோதரனே.
அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ் இன்னைக்கு பாடல் எழுபத்தி எட்டு
திருப்புகழ் முப்பத்தி எட்டு.
வரிசை பிரகாரம் பார்த்துக்கிட்டு வரோம்.
பள்ளி
அல்லில் நேரும் வள்ளியூர் அப்படின்ற தளத்தில் பாடியிருக்காரு அருணகிரிநாதர். இன்றைக்கி நாம் பார்க்குறது ஒரே சந்தந்தான், ஒரே லைன் தான். தைய தானன தனதானா. இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
பெரிய தாழ்வு
இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்.
இன்றைக்கி நம்மளுக்கு யாரெல்லாம் கமெண்ட் பண்ணியிருக்காங்க பார்க்கலாம். ஜோதின்றவங்க அருமையம்மான்னுட்டு பண்ணியிருக்காங்க. நம்ம டாக்டர் பெரியசாமி பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் சுப்பிரமணியம்ன்றவர், சுப்பிரமணியன் அப்படின்றவர், மனதுக்கு இதமாக இருந்தது அம்மா, உங்களின் இந்த பணி தொடரட்டும், வாழ்க வளர்க, வாழ்த்துக்கள். பலராலும் கையில் எடுத்து படித்து புரிந்து கொள்ள நிலை உள்ள
புரிந்து கொள்ள நிலை உள்ளது.
பலராலும் கையில் எடுத்து படித்து புரிந்து கொள்ள நிலை உள்ளது. நான் நல்ல கருத்துக்களை கேட்கவும் இறை சிந்தனையை மனதில் நிறுத்தவும் வழி ஏற்படுத்தினீர்கள்.
வழி ஏற்படுத்தினீர்கள்.
நன்றி அம்மா. ஓம் சரவணபவா போற்றி. எல்லாருக்கும் படிக்கிறதுக்கு இப்போ எல்லாம் யூடியூப்பில் எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. அப்படி இருந்தோம் இன்றைக்கி நம்ம படிக்கிறதுக்கு இல்லாமல் இருக்கிறோம். அப்புறம் பால வெங்கடேஷ்ன்றவரும் ஓ முருகான்னு கமெண்ட் பண்ணியிருக்காரு. இது மாதிரி நம்ம பார்க்குறதே எதுக்கு இதுதான், எல்லாரும் பார்க்க மாட்டாங்க, உடனே தள்ளி விட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரிலாம் போகக்கூடாது. இந்த அம்மா என்ன சொல்கிறாங்கன்றதை டிஃப்ரெண்ட்டாக கேட்கணும் அப்படின்றதுனால தான் இந்த முயற்சியை எங்கள் அப்பா என் கையில் கொடுத்துருக்காரு. இதை நீ பாடுமா,
கண்ணாடி கண்ணாடி மாட்டு கண்ணாடி மாட்டு.
என்னடா நம்மளை பணி செய்துக்கிட்டு இருந்த நம்மளை இந்த மாதிரி இடுப்பு எலும்பு கிராக் வெட்டிடுச்சுன்னு வீட்டுக்கு அமுச்சிட்டாரு.
பணி செய்துக்கிட்டு இருந்தேன்னா என்ன, தொண்டு செய்துக்கிட்டு இருந்தேன். எங்கள் அப்பனுக்கு தொண்டு செய்துக்கிட்டு இருந்தேன். நான் சம்பளத்துக்கெல்லாம் வேலை செய்கிறது கிடையாது. கோவிலில் போன உடனே என்ன பணியோ அது எல்லாத்தையும் செய்வேன். திருநாவுக்கரசரை பற்றி அவர் இப்படி உழவார பணி செய்தாருன்றது எனக்கு தெரியாது. நான் போய் அங்கே இருக்கிற வேலைகள்லாம் நானாக எடுத்து செஞ்சு தேவாரம் திருவாசகம் படிக்கணும்னு ஆரம்பித்த பிறகு தான் இந்த நால்வரை பற்றியும் மொத்த அவங்களுடைய வரலாறுகள்லாம் தெரிய வந்தது.
தேவையான
அதுக்கப்புறம் முழுக்க முழுக்க எங்கள் அப்பனுக்கே முப்பத்தி ஏழு வருஷமாக நான் தொண்டு செய்துக்கிட்டு இருந்தேன். இப்போ பத்து வருஷமாக ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து தேவாரம் திருவாசகம் பாட ஆரம்பித்து, அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் எங்கள் அப்பன் திருப்புகழை பாடுன்னு சொல்லிட்டார். சரி, திருப்புகழையும் பாடுவோம். ஆனால் எனக்கு திருப்புகழை பற்றி எதுவும் தெரியாது. தேவாரம் திருவாசகம்னா நான் சின்ன குழந்தையிலேருந்து கேட்டது, அதனால் எனக்கு தெரியும். திருப்புகழ்னா அருணகிரிநாதரை பற்றி தெரியும், திருப்புகழ்னா எனக்கு எதுவும் தெரியாது. அதுக்கப்புறம் எல்லா தகவல்களையும் எங்கள் அப்பா முருகப்பெருமான் எனக்கு கொண்டு வந்து காமிச்சு, இப்படி இப்படியே இதெல்லாம் இருக்குது, நீ எல்லாம் பாடுமா அப்படின்னு நிறைய பாடல்கள், நம்ம சுப்பிரமணிய விருத்தம், தொட்டிக்கலை சுப்பிரமணியத்தை பற்றி அவரை பற்றி போட்டிருக்கேன், பாம்பன் சுவாமிகளை பற்றி போட்டிருக்கேன், சிதம்பரம் சுவாமிகளை பற்றி போட்டிருக்கேன்.
செந்தர செந்தர அனுபதி
இதெல்லாம் எனக்கு யாருன்னே தெரியாது. அதையெல்லாம் முருகப்பெருமான் எனக்கு கொண்டு வந்து கண்ணில் காமிச்சார். இப்போ இவர் சொல்கிற மாதிரி, சுப்பிரமணியன் இவர் சொல்கிற மாதிரி பார்ப்பாங்க. நிறைய பேர் அருமையாக பாடியிருக்காங்க, எல்லாம் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் இன்னத்துக்கு நம்மளுக்குன்னு தள்ளி விட்டு போயிடுறாங்க. இந்த மாதிரி எளிமையான முறையில் சொன்னாவாவது கேட்பாங்க அப்படின்றதுனால தான் எங்கள் அப்பா என்னை இந்த இந்த பணியில் என்னை அனுப்பி வச்சிருக்கார். திருச்சிற்றம்பலம். கமெண்ட் பண்ண அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும்.
திருச்சிற்றம்பலம்.
பார்த்து எங்களை பெருமைப்படுத்துகிற உங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
எழுபத்தி எட்டு வள்ளியூர் தல திருப்புகழ் அல்லில் நேரும். இதுக்கான சந்தம் தைய தானன தனதானா, ஒரே லைன் தான். அல்லில் நேரும் மின்னுது தானும் அல்லதாகிய உடல் மாயை கள்ளி நேர அவ்வழிதோறும் கையும் நானும் உளையலாமோ சொல்லி நேர்படு முதுசூரர் தொய்ய ஊர்கெட விடும் வேளா வள்ளிமார் இரு புறமாக வள்ளியூர் உரை பெருமாளே. வளைவே கிடையாது, ஒரே நேர்கோடு, ஒரே பாட்டு, ஒரே வரி தான். அழகான பாடல்.
இதுக்கான சொல் விளக்கத்தை பார்ப்போம். அல்லில் நேரும் மின்னுது தானும் இரவில் தோன்றும் மின்னல் நிலைக்கும் நேரம் கூட நெல் அல்லதாகிய உடல் மாயை நிலைக்காத இந்த உடல் வெறும் மாயை கள்ளி நேர அவ்வழிதோறும் கல் நிறைந்த அந்த மாய வாழ்க்கை வழியில் என் ஒழுக்க நெறியும் அடியேனும் நிலை குலையலாமோ சொல்லி நேர்படு முதுசூரர் தம் வீர தீரத்தை சொல்லிக்கொண்டு எதிர்த்த பெரும் சூரர் தொய்ய ஊர்கெட விடும் வேளா அழிய அவர்கள் ஊர் பாழ்பட செலுத்திய வேலாயுதனே. வள்ளிமார் இருபுறமாக கொடி போன்ற தேவிமார் வள்ளி தேவயானை இருபுறமும் ஆக வள்ளியூர் உரை பெருமாளே, வள்ளியூரில் குடிகொண்ட பெருமாளே. சின்ன பாடல் தான், அருமையான பாடல். இரவில் தோ அந்த மின்னல் போல தோன்றி மறையக்கூடியது. அந்த ஆசைக்காக நான் இப்படியெல்லாம் கல் நிறைந்த மாய வாழ்க்கை வழியில் என் ஒழுக்க நெறியும் அடியேனும் நிலை குலையலாமோ, என்னுடைய ஒழுக்கத்தெல்லாம் விட்டு நான் இப்படியெல்லாம் திரியலாமா? தம் வீர தீரத்தை சொல்லிக்கொண்டு எதிர்த்த பெரும் சூரர் அழிய அவர்கள் ஊர் பாழ்பட செலுத்திய வேலாயுதனே. உங்களுடைய வேலை விட்டு அந்த ஊரே பாழ்படும்படி அந்த அசுரர்களை அழிச்சிங்களே. கொடி போன்ற தேவிமார் வள்ளி தேவயானை இருபுறமும் ஆக வள்ளியூரில் கொடி குடிகொண்ட பெருமாளே. அந்த வள்ளியூர் தலத்தில் குமர பெருமான் வள்ளி தேவி யானையோட காட்சி கொடுக்குறாராம். இந்த காட்சியை அருணகிரிநாதர் நம்மளுக்கு விவரித்து சொல்கிறாரு. இதை கேட்டு அருமையான இந்த பாடலை பாடுங்க. முருகப்பெருமானுடைய திருவருள் நம்மளுக்கு கிடைக்கும். தையதானன தனதானா அல்லில் நேருமினுதானும் அல்லதாகிய உடல் மாயை கள்ளி நேர அவழிதோறும் கையு நானும் முளையலாமோ சொல்லி நேர்படு முதுசூரர் தொய்ய ஊர்கெட விடும் வேளா வள்ளி மாறிரு புறமாக வள்ளியூருரை பெருமாளே, வள்ளியூருரை பெருமாளே.
அல்லில் நேருமினுதானும் அல்லதாகிய உடல் மாயை கள்ளி நேர அவ்வழிதோறும்
உலையலாமதோ
கையு நானும் உலையலாமோ சொல்லி நேர்படு முதுசூரர் தொய்ய ஊர்கெட விடும் வேளா வள்ளி மாறிரு புறமாக வள்ளியூருரை பெருமாளே வள்ளியூருரை பெருமாளே. திருச்சிற்றம்பலம். இந்த பாடலை தினந்தோறும் பாடுங்க, கேளுங்க.
சம்பளம்.
முருகப்பெருமானுடைய திருவருளை பெறுங்க. ஆயிரம் பேர் நிறைய பேர் போட்டிருந்தாலும் இதை எளிமையான முறையில் உங்களோட வந்து நான் உக்காந்துக்கிட்டு பேசுகிற மாதிரி இந்த பதிவை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்குறேன். இதை கேட்டு முருகப்பெருமானை இந்த நேரம் நாம் அனுபவிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேளுங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பாடலு சின்னதோ பெருசோ அதில் இருக்கிற உள்ள கருத்துக்களை நீங்கள் கவனித்து கேட்டு அந்த நேரம் இறைவனுடைய நினைப்பில் இருக்கிறோம். இது நம்மளுடைய புண்ணிய லிஸ்ட்டில் போய் சேரும். நம்ம பூஜை பண்ணணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும்லாம் கிடையாது. நம்மளுடைய மனசு தான். நான் இங்கே இருந்துக்கினே முருகா அப்படின்னு நான் அந்த திருச்செந்தூர் முருகனை நினைக்கிறேன். அது அவருடைய காதில் போய் விழும். என்னுடைய கஷ்டங்கள் தீரும். என்னை என்னைக்கு அவர் பார்க்கணுன்னு நினைக்கிறாரோ அன்றைக்கி கூப்பிடுவார். நான் பார்க்கணுன்னு நினைக்கிறத விட அவர் என்னை பார்க்கணுன்னு நினைக்கணும். அப்போ நம்மளுக்கு எளிமையாக இருக்கும். நான் போகணும்னு நினச்சேன்னா பலவித போராட்டங்களை அனுபவிக்க வேண்டியிருக்கும். நாம் இங்கே உருகி நினைக்க நினைக்க முருகன் நம்மளை ஓடி வந்து தரிசனம் கொடுப்பார். ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம். நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
எங்கும்
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.